Palladam அருகே காளிநாதம்பாளையத்தில் உள்ள சித்தி விநாயகர், பாலமுருகன், மாகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. திருப்பூர் அருகே கரைப்புதூர் ஊராட்சிக்குட்பட்ட காளிநாதம்பாளையத்தில் ஊரின் முன்னோர்களால் நிர்மாணிக்கப்பட்ட அருள்மிகு சித்தி விநாயகர், அருள்மிகு பாலமுருகன், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாகிய அன்னை பராசக்தி ரூபமாக பல வடிவங்களில் வேண்டுவோர்க்கு வேண்டியவற்றை அருளக்கூடிய அருள்மிகு மாகாளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு திருக்கோவில் திருப்பணிகள் செவ்வனே நடைபெற்று மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. மேற்படி திருக்கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்று 12 ஆண்டுகள் முடிவடைகின்ற நிலையில் 12 ஆண்டுகள் முடிவடைகின்ற நிலையில் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் என்கிற இந்து சமய ஆகம நெறிமுறைப்படி இன்று கொடுமணல் அருள்மிகு தங்கம்மன் ஆலய நற்பணி சங்க செயலாளர் ராமசாமி தலைமையில் திருக்குட நன்னீராட்டுப் பெருவிழா நடைபெற்றது. விநாயகர் வழிபாடு, புண்யாகம், பஞ்சகவ்ய பூஜைகளுடன் முளைப்பாலிகை மற்றும் தீர்த்தகவிடங்கள் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இன்று முக்கிய நிகழ்வாக பாலமுருகன், மாகாளியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்கள் மற்றும் கோபுரங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வேத மந்திரங்கள் முழங்க கோபுர கலசங்களுக்கு புனித தீர்த்தங்கள் புறப்பட்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. கோவிலை சுற்றி நின்று கும்பாபிஷேகத்தை காண வந்த பக்தர்களுக்கு தீர்த்தம் தெளிக்கப்பட்ட பிறகு சிறப்பு அலங்காரத்தில் மாகாளி அம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மேலும் காளிநாதன் பாளையம் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் இந்த விழாவில் பங்கேற்றனர். அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
பூதலத்தில் யாவர்க்கும் பேராதரவாய் எந்நாளும் மாதரசி என்று வாழ்த்துகின்ற மாரியம்மன் சீதரனார் தங்கை சிறப்பான தாலாட்டை காதலுடனோத கணபதியும் காப்பாமே. முந்தி முந்தி விநாயகரே முக்கண்ணனார் தன் மகனே கந்தருக்கு முன் பிறந்த கற்பகமே முன்னடவாய் வேலவர்க்கு முன் பிறந்த விநாயகரே முன்னடவாய் வேம்படியிற் பிள்ளையாரே விக்கினரே முன்னடவாய் பிழை வயிற்றோனே பெருச்சாளி வாகனனே காரணமால் மருகா கற்பகமே மெய்ப்பொருளே சீரானனல் மருகா செல்வ கணபதியே ஒற்றை கொம்போனே உமையாள் திருமகனே கற்றை சடையணிந்த கங்காதரன் மகனே வித்தைக்கு விநாயகனே வெண்ணை உண்டோன் மருகா மத்தரக்கரி முகவா மாயோன் மருகோனே ஐந்து கரத்தோனே யானை முகத்தோனே தந்தமதவாரணனே தற்பரனே முன்னடவாய் நெஞ்சிற் குடியிருந்து நீ எனக்கு முன்னடவாய் பஞ்சஞ்சமில்லடியாள் பார்வதிகள் புத்திரனே வேழமுகத்தோனே விநாயகரே முன்னடவாய் தாழ்வில்லா சங்கரனார் சற்புத்திரவாருமையா முன்னடக்கம் பிள்ளையாருக்கு கண்ணடக்கம் பொன்னாலே கண்ணடக்கம் பொன்னாலே காற்சிலம்பு முத்தாலே முத்தாலே தண்டை கொஞ்ச முன்னடவாய் பிள்ளையாரே செல்வ கணபதியுன் சீர்பாதம் நான் மறவே. தாயே சரஸ்வதியே சங்கரியே முன்னடவாய் என் தாயே கலைவாணி யோகவல்லி நாயகியே வாணி சரஸ்வதியே வாக்கில் குடியிருந்து என்னாவிற் குடியிருந்து நல்லோசை தாரும் அம்மா கமலாசனத்தாளே காரடி பெற்றவளே என் குரலில் குடியிருந்து கொஞ்சடி பெற்றவளே என்னாவு தவறாமல் நல்லோசை தாரும் அம்மா மாரியம்மன் தன் கதை மனமகிழ்ந்து நான் பாட சரியாக என்னாவில் தங்கிக் குடியிரு அம்மா கண்ணனூர் மாரி முத்தே கை தொழுதே நான் பாட பின்னமில்லாமல் பிறகிருந்து காரும் அம்மா மாய் மகமாயி மணிமந்திர சிகரியே ஆய் உமையானவளே ஆதிசிவன் தேவியரே மாரித்தாய் வல்லவியே மகராசிக்காரும் அம்மா மாயன் சகோதரியே மாரி முத்தே வாரும் அம்மா ஆயன் சகோதரியே ஆத்தான மாரி முத்தே தாய துறந்தரியே சங்கரியே வாரும் அம்மா திக்கெல்லாம்.
போற்றும் எக்கால தேவியரே, எக்கால தேவியரே, திக்கெல்லாம் நின்ற சக்தி கண்ணபுரத்தாளே, காரண சௌந்தரியே, காரண சௌந்தரியே, நரணரர் தங்கையம்மாள், நரணரர் தங்கையம்மாள், நல்ல முத்து மாரியரே, நல்ல முத்து மாரியரே, நவக்கண்ணி தாயாரே. உன் கரகம் பிறந்ததம்மா கண்ணனூறு மேடையில, உன் வெம்பு பிறந்ததம்மா விஜயநகர் பட்டணமா, உன் சூலம் பிறந்ததம்மா துலுங்கு மணி மண்டபத்தில், உன் அழகு பிறந்ததம்மா அயோத்தி நகர் பட்டணமா, உன் பிரம்பு பிறந்ததம்மா பிச்சாண்டு சன்னதியா, உன் உடுக்கை பிறந்ததம்மா உத்ராட்ச பூமியில, உன் பம்பை பிறந்ததம்மா பளிங்கு மா மண்டபத்தில், உன் கருத்து பிறந்ததம்மா பஞ்சகிரி இந்திரபுரம், உன் அருளை தழைக்கவம்மா பையகங்கள் ஈடேரா, உன் குமாரவர் கொந்தான் தழைக்க கும்பனையே மாறி முத்தே, உனக்கு மூன்று கரகமம்மா முத்தான நற்கரகம், உனக்கு ஐந்து கரகமம்மா அசைந்தாடும் பொற்கரகம், உனக்கு ஏழு கரகமம்மா எடுத்தாடும் பொற்கரகம், உனக்கு 10 கரகமம்மா பதிந்தாடும் பொற்கரகம், வேப்பிலையும் பொற்கரகோ வீதி விளையாடி வர ஆயிரம் கண்ணுடையாள் அலங்காரி வாரும் அம்மா, 10,000 கண்ணுடையாள் பராசக்தி வாரும் அம்மா, துலுக்கான தெல்லையெல்லாம் குலுக்காட பெண் பிறந்த துலுக்கான தெல்லை விட்டு துறந்தரியே வாரும் அம்மா, சங்கரியே வாரும் அம்மா. மலையாள தேசமெல்லாம் விளையாட பெண் பிறந்தாய். மலையாள தேசமெல்லாம் விளையாட பெண் பிறந்தாய். மலையாள தேசம் விட்டு வாரும் அம்மா இந்த முகம். சமைந்தாய் சமயபுரம், சாதித்தாய் கண்ணபுரம், இருந்தாய் வீராடபுரம், இனி இருந்தாய் கண்ணபுரம். சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே சமயபுரத்தெல்லை விட்டு தாயாரே வாரும் அம்மா. கண்ணபுரத்தாளே காரண சௌந்தரியே கண்ணபுரத்தெல்லை விட்டு காரணியே வந்த மரும் கடும்பாடி எல்லையெல்லாம் காவல் கொண்ட மாரி முத்தே கூத்து காட்டமர்ந்தவளே குதிரபலி கொண்டவளே படவேட்டமர்ந்தவளே பரசுராமனை பெற்றவளே படவேட்டை விட்டு மெல்ல பத்தினியே வாரும் அம்மா. பாளையத்தமர்ந்த பேச்சி என்னும் மாரியரே பாளையத்தை விட்டு பேரரசி வாரும் அம்மா. ஆரணி பெரிய பாளையமாம் அதில் இருக்கும் ஆற்றங்கரை ஆற்றங்கரை மேடி விட்டு ஆட்சியரே வாரும் அம்மா. வீரம்பட்டணம் அமர்ந்த வேதாந்த மாரிமுத்தே கோலிய நூறல்லையிலே குடிகொண்ட மாரியரே. அந்தரத்தில் தேரோட அருகே செடிலசைய உச்சியீர் தேரோட உயர செடிலசைய மச்சியீர் தேரோட மகர செடிலசைய பக்கங்கையூரோடி பகர செடிலசைய ஆண்ட குரு தேசிகரை அறியாத மானிடரை தூண்டிவிட்டு ஆட்டி வைக்க தோன்றினாய் நீ ஒருத்தி. உன்னை போல் தெய்வம் உலகத்தில் கண்டதில்லை, என்னை போல் பிள்ளைகள் தான் எங்கும் உண்டு வையகத்தில். கோர்த்த முத்து வடமசைய கொங்கை இரண்டும் பாலொழுக ஏற்றவர்க்கு வரந்தருவாய் எக்கால தேவியரே எக்கால தேவியரே. திக்கெல்லாம் ஆண்டவளே திக்கெல்லாம் ஆண்டவளே திகம்பரியே வாரும் அம்மா. தாயே துரந்தரியே சங்கரியே வாரும் அம்மா. மாயி மருளியரே மணிமந்திர சேகரியே வல்லாண்மை காரியரே வழக்காடும் மாறி முத்தே. வல்லவரை கொன்றாய் வலியவரை மார்பிளந்தாய் நீலி கபாலியம்மா நிறை திருசூலியரே. நாலு மூலை ஓமகுண்டம் நடுவே கனகசபை கனகசபை வீட்டிருக்கும் காரண சௌந்தரியே காரண சௌந்தரியே. நரணர் தங்கையரே நரணனர் தங்கையரே நல்ல முத்து மாரியரே. நடலை சுடலை அம்மா நடச்சுடலை தில்லைவனோ தில்லைவன தெல்லை விட்டு திரும்பும் அம்மா இந்த முகம். வார்ப்பு சிலையாலே வச்சிரமணி தேராலே துண்டி துடை பெருமன் துண்டி முள்ளு கை பெருமன் மண்டையிலே தைத்த முள்ளு மார்புருகி போகுதம்மா. பக்கத்தில் தைத்த முள்ளு பதித்து துடிக்குதம்மா.